சில கான்ஃப்ளிக்ஸ் அட்ஜஸ்டே பண்ணிக்க முடியாதுங்க. ஏன்னா நீங்க பேசிட்டு போயிருவீங்க, உங்களுக்கு என்ன, சென்னைக்கு இப்போ விமானம் ஏறி போயிருவீங்க, நான் இல்லை கஷ்டப்படுறேங்க. இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. அப்ப என்ன செய்வீங்க? காம்ப்ரமைஸ். சில சமயம் ஒருத்தரோட சண்டை வந்துட்டா நீங்க நினைக்கிற அளவு வெற்றி அதிலே கிடைக்காது. நீங்க நினைக்கிற அளவு கிடைக்காது. இப்ப அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டைங்க. நீ என்ன கேட்கிற? நீ வந்து ஒரு பிளாட்டு கேட்கிற, உங்க அண்ணன் மனைவியும் அதே பிளாட்டு தான் வேணும்னு கேட்குறாங்க. இந்த கான்ஃப்ளிக்ட் பெருசாயிருச்சு. இப்ப என்ன செய்யலாம்? நீ கோர்ட்டுக்கு போகலாம், 35 வருஷம் கேஸ் நடக்கும், வக்கீல் வீடு கட்டிடுவாரு. இல்ல அவர் சொந்தமா சம்பாதிச்சு வீடு கட்டுறாருங்க, நீங்க வேற. 35 வருஷம் கேஸ் நடக்கும். இல்ல வேணாயா, நமக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடு, நான்லாம் ஒண்ணுமே விட்டு கொடுக்க முடியாதுன்னு அண்ணன் மனைவி சொல்றாங்க. நீங்க என்ன சொல்வீங்க? சரி, இந்த வீட்டோட விலை என்ன? அக்ரினல் ஒரு ஃபிளாட் என்னம்மா விலை? 20 லட்சம் இருக்குமா? 5 50? அம்மா நான் பாருங்க கற்காலத்திலேருந்து வந்திருக்கேன். நான் 50 லட்சம், 50 லட்சம் எனக்கு காசு நீங்க தர வேண்டாம், ஒரு 10 லட்சம் கொடுத்துருங்க, வீடு உங்க பேர். உங்க அந்த வீட்டம்மா என்ன சொல்லும்? அறிவு இருக்காயா உனக்கு, முட்டாளே, 50 லட்சத்தை அவருக்கு கொடுத்துட்டு நீ 5 லட்சம் வாங்கிட்டு வருவியா? Is this optimal solution? No, it is not. ஆனால் சமாதானத்துக்காக சில சமயம் இறங்கி போவது தவறல்ல. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசை படியுங்கள். கண்ணன் தூது போனான். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலே நடக்கிற சண்டையை தவிர்ப்பதற்காக கண்ணன் தூது போனான். தூது போகும்போது என்ன ரிக்வெஸ்ட்? நாட்டுல பாதிய கூட, அதான ரிக்வெஸ்ட். அப்ப அவன் தோத்து போனா, நீ 13 வருஷம் அவனை காட்டுல இருக்க சொன்ன, இருந்துட்டான் வந்துட்டான். இப்ப அவன் நாட்டை அவனுக்கு திருப்பி கொடுத்துருப்பா, இதானப்பா நியாயம். அவன் முடியாதுன்றான். நாட்டுல பாதிய கொடு, முடியாதுன்றான். கண்ணன் கேட்டார், 5 கிராமங்களையாவது கொடு. இப்ப 5 கிராமங்களை கேட்பது புத்திசாலித்தனமான கோரிக்கையா என்றால் இல்லை. பாதி நாட்டை கேட்டவன் 5 கிராமத்தோட திரும்பி வந்தா உத்தேசித்ததை விட குறைவானதை கண்ணன் கேட்டிருக்கிறான். ஆனால் ஏன் கேட்டான்? இந்த 5 பாண்டவர்களுக்கும் கால் ஊன்ற நிலம் இருந்தால் போதும், இந்த போரை தவிர்க்க வேண்டும் என்றால் நான் கொஞ்சம் தழைந்து போனால் தவறல்ல என்று கண்ணன் கேட்டான் அல்லவா? துரியோதனன் அது கூட ஒத்துக்கல. அதனால்தான் போர் வந்தது, குலமே அழிந்தது. அதுதான் காம்ப்ரமைஸ். சில சமயம் வாழ்க்கையில காம்ப்ரமைஸ் பண்ணா ஒன்னும் கெட்டு போகாது. விட்டு கொடுத்தவன் கெட்டு போவது இல்லை.
ஆனா கேனபிள் என்ற ஒரு பெண் ரொம்ப அழகா குட்டி குட்டி கதைகளுடைய புத்தகம் எழுதியிருக்கேன். இங்க எங்கேயா கிடைக்குமா எனக்கு தெரியல, பதிப்பகம் என்னன்னு தெரியல. அதுல the lion and the river என்ற கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. ஒரு சிங்கம் இருக்கு, அதான் காட்டுக்கு ராஜா. எந்நேரம் சிங்கம் என்ன பண்ணும், எல்லாரையும் ஒரு அடி ஓங்கி அடிச்சா 1.5 டன்னு. எவ்வளோ அதே சிங்கம் 1 2 3 1.5 டன்னு 3 டன்னு 4.5 டன்னு வாங்கியிருக்கோம் நம்ம இப்போ சிங்கத்துக்கு. அதனால அரைஞ்சே இப்போ யாராவது எதிரில் நிற்க முடியுமா? எல்லாரையும் ஒரு அறை வைக்கும். ஒரு தடவை பயங்கரமான வெள்ளம் வந்து நதி வெள்ளத்தோடு சுழித்து ஓடுகிறது. சிங்கம் இங்கிருந்து அங்க போகணும். இது போனா நதி வந்து தடுக்குது, திரும்ப போகுது, நதி அப்படியே போய்கிட்டே இருக்கு. சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு, நதியை போட்டு அடிக்குது. ஓ பயங்கர அந்த கர்ஜனை செஞ்சு நதியை போட்டு அடிக்குது. நதிக்கு என்ன போச்சு, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. நான் சொன்னால் நீ வழிவிட மாட்டாயா, ரெண்டாவது தடவை அடிக்குது. அது நதி ஒண்ணு, அது இன்னும் ஜாஸ்தியா போகுது. சிங்கத்துக்கு டயர்டாயிருச்சு, அப்படியே உட்காந்துருக்கு. நதி கேட்டுது சிங்கத்தை பார்த்து, உனக்கு எனக்கு சண்டைய இல்லை கேட்குறேன், உனக்கு எனக்கு எதாவது சண்டையா? என் வேலையை நான் செய்கிறேன், உன் வேலையை நீ செய்கிற. எல்லாரோடையும் சண்டை போடணும்னு நினைக்காத, ஒரு நாளும் நீ வெற்றி பெற மாட்டா என்று நதி சொன்னது. சிங்கம் யோசிக்குது. ஆனா அறிவுள்ள சிங்கம். பல சிங்கங்கள் அறிவில்லாத சிங்கங்கள். நீ யார் எனக்கு புத்தி சொல்லுதுன்னு இன்னும் தடவை அடிக்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா இந்த சிங்கத்துக்கு அறிவு கொஞ்சம் இருக்கு. அது பார்த்தா சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. அது வேலையை அது செய்யுது. நான் போய் ஏன் அதோட சண்டை? அங்க பார்த்தா அந்த நதி தானாக ஓடி ஒரு இடத்திலே சுழன்று வந்தது. சுழன்று வந்த இடத்திலே அடுத்த கரை இருந்தது. அப்படியே நதியின் வேகத்தோடு தன்னை ஒப்பு கொடுத்தது சிங்கம். அந்த நதியே அந்த சுழலிலே தள்ளி அடுத்த கரையில போயிருச்சு, அது எழுந்திரிச்சு போயிருச்சு. இப்படித்தான் சில சமயம் எல்லாரோடையும் சண்டைக்கு நிற்க கூடாது. நான் யார் பின்னாடில இருந்து அருவாளை தூக்கிட்டு போனா அவன் துப்பாக்கி வச்சிருக்கான், அவன் லூசு, அவன் துப்பாக்கி வச்சிருக்கான். நீ அருவாளை எடுக்கிறதுக்குள்ள 3 தடவை சுட்டுருவான். அதனால அவாய்ட், தவிர், சில முரண்களை தவிர்த்து விட வேண்டும், சில முரண்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்க மாமியார் அப்படிதாங்க, ஒண்ணுமே செய்ய முடியாது. என்ன செய்யலாம்? தினம் எந்திரிச்சு சண்டை போடலாம் இல்லையா? அவங்க அப்படிதான் விட்டு தள்ளு. எவ்வளவு கணவர்கள் அப்படி வாழ்கிறார்கள் இந்த உலகத்தில், ஒன்னும் செய்ய முடியாது. அது அப்படித்தான். ஏன் நான் அதை ஒத்துக்கணும்? அதை தான் நான் முதல்ல சொன்னேன். ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க சார், குழந்தைங்க இருக்காங்க, அது வாடிடக்கூடாது. உங்கள் சண்டையின் வெம்மையில் இரு பிஞ்சுகள் வாடிவிடக்கூடாது. அதுக்காக இது இப்படித்தான். சமாளிக்கவே முடியாத கொடுமைகளை பொறுத்து கொண்டிருங்கள் என்று பேச நான் இங்கே வரவில்லை. ஆனால் சில மனிதர்களினுடைய இயல்பு அப்படி என்றால் அப்படித்தான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. முல்லா என்ன பண்ணாராம்? முல்லாவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னங்க 3 பேர் மட்டும் சரின்றீங்க?
முல்லா ஓடி போனாராம், குருவே எனக்கு பிரச்சனை பிரச்சனை, என்னை காப்பாத்துங்க, சண்டை எங்க வீட்டுல முரண். என்ன முரண்? என் வீடு ரொம்ப சின்னதா இருக்கு, அந்த வீட்டுல மனுஷனே வாழ முடியாது, வேற வீட்டுக்கு போ, காசு இல்லை, இந்த வீட்டையே உங்களுடைய சக்தியால பெருசாக்கி கொடுங்க. அவ்வளோலாம் எனக்கு சக்தி இல்லைப்பான்றார் குரு. எனக்கு ஏதாவது செய்யுங்க, எங்க வீடு ரொம்ப சின்னதா இருக்கு, என் பொறுக்க முடியல. சரி 10 கோழியை வாங்கி வீட்டுல வளர்த்துவான்னு சொல்றார் குரு. நாங்க ஏற்கனவே இடம் இல்லைன்ற குரு சொன்னதை கேட்பியா மாட்டியா? கேட்பேன். 10 கோழி வாங்கு. 10 கோழி வாங்கி வீட்டுல வச்சார். அடுத்த வாரம் போனார், குருவே கோழிகளினுடைய தொல்லையை தாங்க முடியல, தயவு செஞ்சு ஒரு வழி சொல்லுங்க. சரி 10 ஆடு வாங்கி வீட்டிலேயே வளர்த்துவான்றார். ஐயோ ஏற்கனவே இடம் இல்லை, இதுல கோழி வேற இருக்கு, ஆட்டுக்கு நான் எங்க போவேன்? நான் சொல்வதை கேட்பாயா மாட்டாயா? நாசமா போற குரு என்ன செய்யறதுன்னு தெரியாம 10 ஆடு வாங்கி வீட்டுல. அடுத்த வாரம் கண்ணீர் மல்க மல்க போறார். குருவே எனக்கே உட்கார இடம் இல்லை, என் பிள்ளைங்களுக்கு படுக்க இடம் இல்லை, கோழி வளர்க்க சொன்னீங்க ஒரு நியாயம் இருக்கு, ஆடை வேற வளர்க்க சொல்லியிருக்கீங்க, இடமே இல்லை, நான் என்ன செய்யறது? 3 மாடு வாங்கி வீட்டுல கட்டுன்ற. இவனை போய் குருவா தேர்ந்தெடுத்தேனே கடவுளே. அடுத்த வாரம் அழுக தாங்கல, உடம்பெல்லாம் அடி, மாடு முட்டு இல்ல, அதுக்கே இடம் இல்லை, அது இவனை முட்டுது. குரு சொன்னார், மாடு ஆடு கோழி எல்லாத்தையும் போய் வித்துரு. ஓடி போய் எல்லாத்தையும் வித்துட்டான். அடுத்த வாரம் வந்தான், இப்ப எப்படி இருக்கு? எங்க வீட்டுல எவ்வளவு இடம் இருக்குன்றீங்க. இப்போ வீட்டை குரு பெரிதாக்கினாரா? மனந்தாங்க. மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம், துணிந்து விட்டால் தோளில் எந்த சுமையும் தாங்கலாம், மனம் மனம் அது கோவிலாகலாம்னு கண்ணதாசன் பாடினார். So certain conflicts you have to just accept. இது இப்படித்தான் இருக்கும், மாற்ற முடியாது. அதோடைய வாழ்ந்து பல பாத்ரூம் வாசல்ல துவாலையோடு காத்திருந்தான் இல்லையா ஒரு கணவன். முடிந்தவரை நான் அன்பை சொல்லுகிறேன், அவளுக்கு அந்த அன்பு புரியவில்லை என்றால் கூட அந்த அன்பை சொல்லுகிற குரல் என்னுடைய குரலாக இருக்கட்டும். எந்த கை முதலில் நீளுவது என்பதுதானே பிரச்சனை. என்னுடைய கையை முதலில் நான் நீட்டுகிறேன். சில கான்ஃபிளிக்ஸ நீங்க அப்படியே அதோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், வேற வழி கிடையாது. மூன்றாவது, சில கான்ஃபிளிக்ஸ் அட்ஜஸ்டே பண்ணிக்க முடியாதுங்க. ஏன்னா நீங்க பேசிட்டு போயிருவீங்க, உங்களுக்கு என்ன, சென்னைக்கு இப்ப விமானம் ஏறி போயிருவீங்க, நான் இல்லை கஷ்டப்படுறேங்க. இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. அப்ப என்ன செய்வீங்க? காம்ப்ரமைஸ். சில சமயம் ஒருத்தரோட சண்டை வந்துட்டா நீங்க நினைக்கிற அளவு வெற்றி அதிலே கிடைக்காது. நீங்க நினைக்கிற அளவு கிடைக்காது. இப்ப அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டைங்க, நீ என்ன கேட்கிற, நீ வந்து ஒரு பிளாட்டு கேட்கிற, உங்க அண்ணன் மனைவியும் அதே பிளாட்டு தான் வேணும்னு கேட்கிறாங்க. இந்த கான்ஃபிளிக்ட் பெருசாயிருச்சு. இப்ப என்ன செய்யலாம்? நீ கோர்ட்டுக்கு போகலாம், 35 வருஷம் கேஸ் நடக்கும், வக்கீல் வீடு கட்டிடுவாரு.
இல்ல, அவர் சொந்தமா சம்பாதிச்சு வீடு கட்டுறாருங்க, நீங்க வேற. 35 வருஷம் கேஸ் நடக்கும். இல்ல வேணாயா, நமக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடு, நான்லாம் ஒண்ணுமே விட்டு கொடுக்க முடியாதுன்னு அண்ணன் மனைவி சொல்றாங்க. நீங்க என்ன சொல்வீங்க? சரி, இந்த வீட்டோட விலை என்ன? அக்ரீனில் ஒரு ஃபிளாட் என்னம்மா விலை? 20 லட்சம் இருக்குமா? 5 50? அம்மா நான் பாருங்க கற்காலத்திலேருந்து வந்திருக்கேன். நான் 50 லட்சம். 50 லட்சம் எனக்கு காசு நீங்க தர வேண்டாம், ஒரு 10 லட்சம் கொடுத்துருங்க, வீடு உங்க பேர். உங்க அந்த வீட்டம்மா என்ன சொல்லும்? அறிவு இருக்காயா உனக்கு, முட்டாளே, 50 லட்சத்தை அவருக்கு கொடுத்துட்டு நீ 5 லட்சம் வாங்கிட்டு வருவியா? Is this optimal solution? No, it is not. ஆனால் சமாதானத்துக்காக சில சமயம் இறங்கி போவது தவறல்ல. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசை படியுங்கள். கண்ணன் தூது போனான். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலே நடக்கிற சண்டையை தவிர்ப்பதற்காக கண்ணன் தூது போனான். தூது போகும்போது என்ன ரிக்வெஸ்ட்? நாட்டுல பாதிய கூடாது, அதான ரிக்வெஸ்ட். அப்ப அவன் தோத்து போனா, நீ 13 வருஷம் அவனை காட்டுல இருக்க சொன்ன, இருந்துட்டான் வந்துட்டான். இப்ப அவன் நாட்டை அவனுக்கு திருப்பி கொடுத்துருப்பான், இதானப்பா நியாயம். அவன் முடியாதுன்றான். நாட்டுல பாதிய கொடு, முடியாதுன்றான். கண்ணன் கேட்டார், 5 கிராமங்களையாவது கொடு. இப்ப 5 கிராமங்களை கேட்பது புத்திசாலித்தனமான கோரிக்கையா என்றால் இல்லை. பாதி நாட்டை கேட்டவன் 5 கிராமத்தோட திரும்பி வந்தா உத்தேசித்ததை விட குறைவானதை கண்ணன் கேட்டிருக்கிறான். ஆனால் ஏன் கேட்டான்? இந்த 5 பாண்டவர்களுக்கும் கால் ஊன்ற நிலம் இருந்தால் போதும், இந்த போரை தவிர்க்க வேண்டும் என்றால் நான் கொஞ்சம் தழைந்து போனால் தவறல்ல என்று கண்ணன் கேட்டான் அல்லவா? துரியோதனன் அது கூட ஒத்துக்கல. அதனால்தான் போர் வந்தது, குலமே அழிந்தது. அதுதான் காம்ப்ரமைஸ். சில சமயம் வாழ்க்கையில காம்ப்ரமைஸ் பண்ணா ஒன்னும் கெட்டு போகாது. விட்டு கொடுத்தவன் கெட்டு போவது இல்லை. பல பேர் ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். நான் 40-45 லட்சம் போச்சுமா, 50 லட்சம் ப்ராப்பர்ட்டியில 5 லட்சத்தை வாங்கிட்டு வந்தா 45 லட்சம் போச்சு இல்ல. 45 லட்சம் போனா போட்டோம், அண்ணன்ற ஒரு உறவு இருக்கே, அதுக்கு 45 லட்சம் ஈடாகுமா? கிடைக்குமா? கிடைக்குமா? இந்த மண்ணிலே பிறந்த போது அவன் கையை பிடிச்சிட்டு தானே நான் பிறந்தேன். நான் பள்ளிக்கு போற போது நானும் அவனும் கையை பிடிச்சிட்டு தானே சார் போனோம். என்னை யாராவது அடிச்சாக்க என் தம்பியை எவன்டா அடிச்சான்னு வந்தவன் அவன் தானே சார். அந்த உறவு இருக்கிறதே, அதை பணத்தாலே மதிப்பிட முடியுமா? அது எங்க அண்ணனுக்கு புரியல, இன்னைக்கு புரியல, நாளைக்கு புரியும். ஆனா எனக்கு புரிஞ்சிருச்சு. போனது 45 லட்சம் தான், ஆனா எனக்கு கிடைத்தது இந்த உறவு கிடைத்திருக்கிறதுன்னு நினைக்கிறவன் தான் இந்த உலகத்தில் நிம்மதியாக தூங்கக்கூடியவன்.
அப்ப sometimes you go for compromise because பெரிய அழிவுகளை சிதைவுகளை தவிர்ப்பதற்காக சில சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்தா தப்பில்லை. முரண்களை முறியடிப்பதற்கு குறைவான சொல்யூஷன் கூட நல்லதுதான். கடைசி சொல்யூஷன் கொலாபரேஷன். அது எவன்கிட்ட சண்டையோ அவன்கிட்டயே நேர போய் பேசி ஒரு முடிவுக்கு வருது. இந்த நடுவுல இருக்கிற ஆட்களை மாத்திரம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. இவன் அந்த ஆள்கிட்ட சொல்லி, அந்த ஆள் நம்ம ஆள்கிட்ட சொல்லி, நம்ம ஆள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி அவன் அவன் தின்னுடுவான். 45 லட்சம் அங்கேயே போயிடும். யாரோட பிரச்சனையோ நேரே அணுகி பேசுவதில் நன்மைகள் இருக்கிறது. ஜெஃப்ரி ஆர்ச்சர் என்னுடைய can and able என்கின்ற ஆங்கில நாவல் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வந்திருக்கிறது. ஸ்ட்ராங்கா உங்களுக்கு அதை சிபாரிசு செய்கிறேன், தயவு செய்து அதை படிங்கள். பெரிய நாவல், ஆனா அதை விட சுவாரஸ்யமாக எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கவே முடியாது. Can able ரெண்டு பேரு, உறவுக்காரன் கிடையாது, சொந்தக்காரன் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, ஒத்தனை ஒத்தன் பார்த்துக்கிட்டதே கிடையாது. ஒருத்தன் பேங்க் அதிகாரி, இன்னொருத்தன் சிறு தொழில் செய்யறதுக்கு வரான். இந்த பேங்க் அதிகாரி இவனோட அப்ளிகேஷனை பார்த்து லோனை ரிஜெக்ட் பண்ணிட்டான். இவ்வளவுதான் சார் நடக்குது. லைஃப் லாங் ரெண்டு பேருக்கும் விரோதம் முற்றிக்கொண்டே போகிறது. இவனும் ரொம்ப பெரிய ஆளாயிட்டான், இவனும் ரொம்ப பெரிய ஆளாயிட்டான். ஒத்தனை ஒத்தன் வெட்டிக்கிட்டே இருக்கான், ஆப்பு வச்சுக்கிட்டே இருக்கான். அவன் நடந்த பாதையில் இவன் வந்து வெடி வைக்கிறான், இவன் நடக்கிற பாதையில் அவன் குழிய வெட்டுறான். அப்படி ஒரு 60 வருஷ பகை. இவன் பையனுக்கும் இவன் பையனுக்கும் பகை, இவன் பேரனுக்கும் அவன் பேரனுக்கும் பகை, பரம்பரை பரம்பரையாக தொடர்கிறது. கடைசியில ரெண்டு பேருக்கும் ரொம்ப வயசாயிருச்சு. கேனும் ஏபிளும் ஒரு பார்க்ல மீட் பண்ணிக்கிறாங்க தற்செயலாக. இவன் உட்காந்துருக்கான், அவன் வாக்கிங் போறான். அவன் ஹேட்டை எடுத்து இவனுக்கு, அந்த இங்கிலீஷ்காரங்கெல்லாம் அப்படிதான் வணக்கம் சொல்லுவாங்க, தொப்பி எடுத்து இப்படி வணக்கம் சொல்லுவாங்க. ஹேட்டை எடுத்து வணக்கம் சொன்னான். அப்ப இவன் நினைச்சுக்கிட்டானா, என்ன காரணத்துக்காக நான் 60 வருஷம் இவனோட சண்டை போட்டு என் வாழ்க்கையில வேஸ்ட் பண்ணிக்கிட்டேன்னு நினைச்சான். இந்த ஞானம் முதல்லயே வந்திருந்தா, நேர ஒருத்தர் ஒருத்தர் போய் சந்திச்சிருந்தா 60 வருஷம் ஒத்தனை இன்னொருத்த எப்படி அழிக்கிறதுனே பிளான் பண்ணி வாழ்ந்தானே, அந்த வாழ்க்கை இனிமே திரும்பி கிடைக்காது. போனது போனது தானே சாமி. That is collaboration. நேர போய் பார்த்து பேசி ரெண்டு பேருக்கும் சமமான ஒரு தீர்வு. ஒரு 5 நிமிஷம் டைம் இருக்கு, ஓகேவா? இப்ப நான் என்னென்ன சொன்னேன்? இந்த ரேவதி சுப்புலட்சுமி பக்கத்துல உட்காந்தா இதுதான் பிரச்சனை. ஆசிரியர்கள் பக்கத்துல உட்காந்தா நமக்கும் அந்த சுபாவம் வந்துடும். பிள்ளைங்களா நல்லா கவனி, நான் என்னென்னு சொன்னேன் இப்ப சொல்லு, அது மாதிரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கான்ஃப்ளிக்ஸை அக்செப்ட் பண்ணுங்க. இது இருக்கிறது, முரண் இருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள். சில முரண்களை முழுமையாக தவிர்த்து விடுங்கள். பைபாஸ்ல போற மாதிரி சில முரண்களை அதோடு வாழ பழகுங்கள். முள்ளம்பன்றியோட முள் இருக்குல்ல, அதோட தான் முள்ளம்பன்றி வாழும். ஒரு முள்ளம்பன்றிகள் கூட்டமாக வாழும் நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா ரொம்ப குளிர் பிரதேசத்துல தான் முள்ளம்பன்றி இருக்கும். கூட்டமா ஒண்ணு ஒண்ணு கட்டி பிடிச்சிட்டு தான் இருக்கும் முள்ளம்பன்றி. ஒரு முள்ளம்பன்றி கோவம் வந்துருச்சு, என்னை பாரு இவன் குத்திக்கிட்டே இருக்கான், என்ன நாசமா போறவன் குத்திக்கிட்டே இருக்கான் என்ன, நான் இவனோடயே இருக்க மாட்டேன், நான் தனியா போயிருக்கேன், தனியா போயிருச்சு. இப்ப யாருமே குத்தலை, நிம்மதியா இருக்கு. ஆனா குளிரில் முள்ளம்பன்றிகளால் தனித்து வாழவே முடியாது. 2 மணி நேரத்துல செத்து போச்சு. இப்ப முள்ளு பரவாயில்லையா, தனியா போய் குளிர்ல இருந்து இறந்தது பரவாயில்லையா என்றால் முள்ளை சில சமயம் சகித்து கொள்ள. சில முட்கள் நம் கூடவே பிறந்தவை, ஒண்ணுமே பண்ண முடியாது. நாமே சில சமயம் மற்றவர்களுக்கு முள்ளாக இருக்கிறோமே, அதை அவர்கள் சகித்துக் கொள்ளுகிறார்களே, அப்போது நாம் ஏன் சகித்துக் கொள்ளக்கூடாது? அக்செப்ட் பண்றது. அவங்க அப்படிதான், அவங்க சுபாவம் அதாம்மா, அதை அப்படியே ஒத்துக்கோம்மா. அவங்க சுபாவம் அப்படி, என் சுபாவம் எப்படி. நானும் அவனை மாதிரி மாறக்கூடாது, நான் நானா இருக்கணும், அவன் அவனா இருக்கட்டும். ஆனா 2 பேரும் ஒன்னாதான் இருக்கணும், இருந்துட்டு போறோம். என்ன இப்போ என்னம்மா ஐயா 80 வருஷம் 90 வருஷம் வாழ போறேன், என்னம்மா அக்செப்ட் பண்ணிக்கோம்மா, அவ்வளவுதான் அக்செப்டன்ஸ். மூணாவது என்ன சொன்னேன், காம்ப்ரமைஸ். கொஞ்சம் விட்டு கொடுங்க. உங்களுக்கு கிடைப்பது கொஞ்சம் கம்மியானா கூட ஒரு பகையை தவிர்ப்பதற்காக, ஒரு சண்டையை நிறுத்துவதற்காக எனக்கு கொஞ்சம் கம்மியா கிடைச்சா கூட போரு சாமி, நம்ம உறவு விட்டு போக கூடாது சாமின்னு சொல்றோம் பாருங்க, அது காம்ப்ரமைஸ்.
குறள் 161. ஒழுக்காறா கொள்க ஒருவந்தன் நெஞ்சு தழுக்காற்றில்லாத இயல்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சில் போராமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாகக் கொண்டு போற்ற வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. மனத்தில் பொறாமையில்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும். குறள் 161. ஒழுக்காறா கொள்க ஒருவந்தன் நெஞ்சு தழுக்காற்றில்லாத இயல்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சில் போராமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாகக் கொண்டு போற்ற வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. மனத்தில் பொறாமையில்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும். குறள் 161. ஒழுக்காறா கொள்க ஒருவந்தன் நெஞ்சு தழுக்காற்றில்லாத இயல்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சில் போராமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாகக் கொண்டு போற்ற வேண்டும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. மனத்தில் பொறாமையில்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும். குறள் 161. ஒழுக்காரா கொள்க ஒருவந்தன் நெஞ்சு தழுக்காற்றில்லாத இயல்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாகக் கொண்டு போற்ற வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. மனத்தில் பொறாமையில்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும். குறள் 161. ஒழுக்காரா கொள்க ஒருவந்தன் நெஞ்சு தழுக்காற்றில்லாத இயல்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாகக் கொண்டு போற்ற வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. மனத்தில் பொறாமையில்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும். குறள் 161. ஒழுக்காரா கொள்க ஒருவந்தன் நெஞ்சு தழுக்காற்றில்லாத இயல்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாகக் கொண்டு போற்ற வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. மனத்தில் பொறாமையில்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும். குறள் 161. ஒழுக்காரா கொள்க ஒருவந்தன் நெஞ்சு தழுக்காற்றில்லாத இயல்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாகக் கொண்டு போற்ற வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. மனத்தில் பொறாமையில்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும். குறள் 161. ஒழுக்காரா கொள்க ஒருவந்தன் நெஞ்சு தழுக்காற்றில்லாத இயல்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாகக் கொண்டு போற்ற வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. மனத்தில் பொறாமையில்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும். குறள் 161. ஒழுக்காரா கொள்க ஒருவந்தன் நெஞ்சு தழுக்காற்றில்லாத இயல்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாகக் கொண்டு போற்ற வேண்டும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. மனத்தில் பொறாமையில்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும். குறள் 161. ஒழுக்காரா கொள்க ஒருவந்தன் நெஞ்சு தழுக்காற்றில்லாத இயல்பு முயூவ விளக்க உரை. ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாகக் கொண்டு போற்ற வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்க. கலைஞர் விளக்க உரை. மனத்தில் பொறாமையில்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும்.